இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு பிலாக்கா பையன் ஒரு சின்ன கல்லை வச்சுட்டு மிகப்பெரிய ஒரு மலையை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு கனவு காங்குறான். அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படிங்கும் போது அந்த பையனுக்கு பேர் என்னவா இருக்கும்? முட்டாள், அடிமுட்டாள், பிலாக்கா பையன் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன் சொன்னேன் அப்படின்றது கண்டென்ட்டுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு புரியும். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரொம்ப நாளாக அரசியலில் சத்தமே இல்லாத ஒரு நபர் பொசுக்குன்னு வந்துட்டு நான் வந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு க சர்ச்சையான ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. என்னன்னு பார்க்கும்போது, நம்ம அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு ஹிந்துத்துவாவாதி, ஒரு ஹிந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. ஏப்பா ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு ஹிந்துத்துவ தலைவரா, ரைட்டு அப்படின்றதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ராமர் கோயில் கட்டுறதுல வந்து அவங்க மிகப்பெரிய முனைப்பு காட்டினாங்க. இப்போ இருந்திருந்தா அவங்க தான் வந்து முன்னாடி நின்றுருப்பாங்க, அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ராமர் கோயில் இந்தியாவில் கட்ட என்ன பாகிஸ்தான்ல கட்ட முடியும் அப்படின்னு கேட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அதை தாண்டி வந்து இந்த ராமர் பாலமா ராமர் மடுவா இதெல்லாம் வந்து பராம பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்னு பேசினவங்க ஜெயலலிதா அம்மையார். அதை தாண்டி வந்து கோர்ட்ல ஹிந்துத்துவானா என்ன அப்படின்னு ஒரு வழக்கு நடக்கும்போது அந்த தீர்ப்பை வரவேற்றவர் வந்து ஜெயலலிதா அம்மையார். அப்படி இருக்கிறவங்கள ஹிந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றது என்னப்பா தப்பு, அவர் ஹிந்துத்துவா தலைவர் தான்பா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றாரு. சரிங்க, அவரு நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சதாகவே இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் அவர் ஒரு ஹிந்துத்துவா தலைவராகவே இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது வந்து ஹிந்துத்துவாவை உயிர் மூச்சாக கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியினுடைய ஆட்சியை அவங்க ஏன் கலைத்தாங்க, ஏன் கூட்டணியை முறித்தாங்க, ஏன் பிஜேபியை வந்து மண்ணை கவ்வ விட்டாங்க அப்படின்றதுக்கு பதில் சொல்லுங்க அண்ணாமலை அவர்களே. அதையும் தாண்டி இந்த ஒரு விஷயத்தை பகிரங்கமா வந்து வெளிப்படுத்துறாங்க மக்கள் முன்னாடியே வந்து, நான் முன்பு ஒரு தவறை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி, இனி பிஜேபியின் மீது ஒருபோதும் கூட்டணி கிடையாது, இனிமேல் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை பகிரங்கமா ஒரு மன்னிப்பே கேட்டாங்க அப்படின்னு சொல்லலாமே. அவ்வளோ பெரிய கூட்டத்திற்கு முன்னாடி, மக்கள் மன்றத்திற்கு முன்னாடி அவங்க அந்த விஷயத்தை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க அந்த ஆட்சியை கலைக்கணும், இவங்க ஒரு ஹிந்துத்துவா தலைவராக இருந்திருந்தால் அப்படின்றது ஒரு கேள்விங்க. ரைட். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, அண்ணாமலை அவர்களுடைய உள்நோக்கம் என்னடா அப்படின்னா, அண்ணாமலையை வந்து இந்த ஹெச் ராஜா அப்படின்றவர் கூட கம்பேர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அவர் அப்படிதான், இந்த ஹெச் ராஜா அப்படின்ற ஒரு மனுஷன் எதையாவது ஒரு சம்பந்தமே இல்லாத சின்ன குழந்தை கூட கேட்டால் சிரிக்கும், அது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையோ ஒரு விமர்சனத்தையோ வைப்பாப்புல. அப்போ வந்து ஹெச் ராஜா யாருப்பா இது யாருப்பா இது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு மத்தியில் ஒரு கவனம் இருந்தது, ஒரு ஈர்ப்பு இருந்தது, யாருப்பா இது பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே டிக்கை தான் வந்து இப்போ அண்ணாமலை அவர்களும் பயன்படுத்திட்டு இருக்காப்புல. எதையாவது ஒன்று சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து கிளப்பிட வேண்டியது, அதன் மூலமாக வந்து இந்த சுய விளம்பரம், நான் இருக்கேன், நான் அண்ணாமலை, நான் தான் பிஜேபியினுடைய தலைவர், நான் நான் அப்படின்னு சொல்லி தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக இந்த ஒரு வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரிங்க, இந்த மிகப்பெரிய மாபெரும் மக்கள் இயக்கத்தை வந்து விமர்சன ரீதியாக ஒரு பலவீனப்படுத்தலாம் அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். அவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை தான் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். எந்த விதத்தில் எப்படியாவது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அதிமுகவுடைய தொண்டர்களை தாம் பக்கம் இழுத்துடணும் அப்படின்ற ஒரு மனக்கணக்கில் தான் வந்து இந்த ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் சொல்லாமல் சொல்ல ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஹிந்துத்துவா தலைவர், ஆனால் அவர் இருந்தபோது இருந்த கொள்கைகள் இப்போ வந்து கைவிடப்பட்டிருக்கு. அதனால அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவுக்கு அடுத்து ஹிந்துத்துவா அப்படின்ற கொள்கையை பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி தான். அதனால நீங்க பிஜேபி பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த தொண்டர்களுக்கு வந்து வலை வச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இதுக்கு நான் சொல்லக்கூடிய நான் மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, கழக பொதுச் செயலாளர் வந்து கட்சியிலிருந்து ஒருத்தரை நீக்கிறாங்க. கட்சி திட்டம் சட்டத்திட்டங்களுக்கு மீறி அவர் நடக்கிறாரு. அதனால அந்த கட்சியிலிருந்து அவர் நீக்கப்படுறாரு. நீக்கப்பட்டவர்கிட்ட கேட்குறாங்க, எங்க மாதிரி கட்சியிலேருந்து உங்களை நீக்கிட்டாங்க, நீங்கள் வேற கட்சியில ஏதாவது இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற கட்சியில் இருக்கிறவனா தான் என்ன பண்ணியிருப்பான், கொஞ்சம் கூட யோசிக்காம வேற கட்சியில் சேர போறாங்க, அதில் சேர போற சொல்லியிருப்பான். பட் ஆனால் அதிமுகவின் தொண்டர் ஒரு நிர்வாகி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க நான் அதிமுக காரங்க, ரெட்டலைக்காரங்க, எனக்கு இதுதாங்க கட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்னை கட்சியிலிருந்து நீக்கினாலும் கூட நான் கட்சிக்காக தான் செயல்படுவேன், கட்சிக்காக கடைசி வரை உழைப்பேன் அப்படின்னு சொல்றவங்க தான் அதிமுகவினுடைய தொண்டர்கள். இந்த தொண்டர்கள் வந்து இது மாதிரி கூமுட்டையோட பேச்சுகள்லாம் கேட்டு மயங்கி நம்பி தான் பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, இந்த அண்ணாமலை அவர்களுடைய விமர்சனமாகட்டும் ஒரு குற்றச்சாட்டாகவும் ஏதாவது அதில் உண்மை இருக்கா, மக்களுக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவர் விமர்சனம் பண்றாரா இல்லை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரா அப்படின்னா ஒரு சதவீதம் கூட கிடையாது. இப்போ இபிஎஸ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை திமுக அரசின் மீது வைக்கிறாங்க. இந்த லேப்டாப் அப்படின்ற ஒரு விஷயம் பணக்காரங்களுக்கு மட்டுமே ஒரு விஷயம், பணக்கார வீட்டு பிள்ளைங்க மட்டும்தான் அதை பயன்படுத்தி படிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. ஆனால் அது ஏழைகளுக்கு அப்படின்றது ஒரு எட்டாக்கனி, அதுதான் உண்மை. பத்தாயிரம் இருபதாயிரம் போட்டு வந்து ஏழைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவன் லேப்டாப் வாங்க முடியுமானா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நல்லா படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும், அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் வரவங்களுக்கு மட்டும் லேப்டாப் கொடுத்தாங்க ஆரம்பத்தில். அதன் பிறகு எல்லாருக்குமே வந்து லேப்டாப், எல்லா குழந்தைகளுக்குமே வந்து லேப்டாப் கொடுக்கணும்னு சொல்லி படிக்கிற குழந்தைங்களுக்கு, எல்லா ஏழை எளிய குழந்தைகளுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் லேப்டாப்பை கொடுத்தாங்க. இதன் மூலமாக வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரம் உயர்ந்தது. உண்மைங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்திற்கேற்ப கல்வி முறையை மாற்றிக்கணும் அப்படின்றது தான் எல்லாத்தோடைய விருப்பமாக இருந்தது. இன்னைக்கு புக்கெல்லாம் தூக்கிட்டு போய் படிக்காமல் லேப்டாப் தூக்கிட்டு போய் பசங்க படித்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த திட்டத்தை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக அரசு நிறுத்திட்டாங்க. கேட்டால் வந்து நிதிநிலை வந்து ரொம்ப சரியா இல்லை, நிதி இல்லை, நிதி வந்த பிறகு வந்து நாங்கள் லேப்டாப்பை மறுபடியும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மூணு வருஷமாக அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விமர்சனத்தை ஒரு கண்டனமாக இபிஎஸ் அவர்கள் தெரிவிக்கிறாரு, ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறார், ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இதுல மக்களுடைய, அதை குறிப்பாக வந்து மாணவர்களுடைய நலன் அடங்கியிருக்கு. இது மாதிரியான ஒரு விமர்சனத்தையோ ஒரு குற்றச்சாட்டையோ வந்து அண்ணாமலையை வைப்பாரா அப்படின்னா அதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த ஒரு கூட்டே நான் தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இபிஎஸ் அவர்கள் கூட அண்ணாமலையை கம்பேர் பண்றதே வந்து முட்டாள்தனம். ஏன் இல்லை, ராக்கெட் விட்டா கூட இபிஎஸ் அவர்களுடைய அனுபவத்திற்கு முன்போ ஆளுமைக்கு முன்போ இந்த அண்ணாமலை அவர்கள் ஒரு தூசு எட்டாது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை கலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்றது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் பேசணுமே அப்படின்றதுக்காக இவர் பேசிட்டு இருக்காரு. அண்ணாமலை அப்படின்றவருடைய இந்த அரசியல் போக்கு அப்படின்றது போலீஸ்ல வேணா வந்து எடுபடுமே ஒழிய தமிழகத்தில் எடுபடுமா அப்படின்னா அதற்கு நான் சொல்லலைங்க. ஜூன் நாள் ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். அண்ணாமலை யார், எப்படி கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவருக்கு முதல்ல அவரு கட்சி ஜெயிக்குதான்றது மேட்டரில் அவரு ஜெயிப்பாரா அப்படின்றத முதல்ல நம்ம கவனிக்கணும். முதல்ல டெபாசிட் வாங்குவாரா அப்படின்றத கவனிக்கணும். அதன் பிறகு வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறது உங்களுக்கு தகுதி இருக்கா, அருகதை இருக்கா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அண்ணாமலை அவர்களே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகே, தூரம் பிடிச்சி ரெப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ்பா.